நான் ரீசெண்டாக வாங்கின ஒரு வார்ட்ரோப் இது. இவ்வளோ சின்ன அட்டைப்பெட்டியில் ஒரு வார்ட்ரோபா அப்படின்னா cloth wardrobe நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது இப்போ வந்து ஜஸ்ட் ரிவ்யூ பண்ண போகிறேன். இது நல்லா இருக்கா, ஒர்த்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் ASK Jhansi சுகைனா மஜ்ஹர். இதில் 6 லேயர் 9 லேயர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நான் வாங்கினது 9 லேயர். அதுக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ இது வந்து எவ்வளோ எவ்வளோ பீசஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பீஸு 40 பீசஸ் இருக்கும் அப்படின்னாங்க. 40 பீசஸ் எண்ணி பார்த்துட்டேன் இருக்குது. ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னாங்க, அதுவும் எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த மாதிரி கால் இது வந்து இதுவும் வந்துட்டு ஒரு 4 பீஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர் வந்து இதுக்குள்ளே இருக்குது. கூட வந்து லாங் பைப் வந்து 20 பீஸு, சின்ன பைப் வந்து ஒரு 20 பீஸு, குட்டி பைப்பு 36 பீஸு, எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. If in case உடஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம மாற்றுறக்காக. இந்த மாதிரி தான் டை ஆகி வந்தது எனக்கு. இப்போ நான் வந்து எடுத்து அசம்பிள் பண்ணுறேன். ஸோ இது வந்து எல்லா கார்னருக்குமே நம்ம வந்து இதை நம்ம போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு இது ஈஸியாக அசம்பிள் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு லாங் பைப்போடைய கார்னர்ஸில் மட்டும் நம்ம போட்டு போட்டு வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா லாங் பைப்லேயும் இதே மாதிரி நான் வந்து மாட்டிட்டேன். மாட்டும்போது நமக்கு வந்து எப்படி மாட்டணும்னா கீழேயும் ஹோல்ஸ் வரணும், மேலேயும் ஹோல்ஸ் வரணும். அப்படி கையை கீழே வச்சா தெரிகிற மாதிரி இந்த மாதிரி மாட்டிக்கணும். இந்த மீடியம் சைஸை எடுத்து இந்த கார்னர்லேயும் இந்த கார்னர்லேயும் நம்ம மாட்டிக்கணும். நம்ம மாட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே குறுக்க குறுக்க கட் பண்ணியாச்சு. இது ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் இது ஒர்த்தா, ஃபினிஷிங் நீட்டாக இருக்கா அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதோடைய லிங்க் வந்து amazon link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு டிசைட் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. நான் வந்து லென்த்து, அதாவது லென்த் அண்ட் பிரெத்து வந்து மெஷர் பண்ணியிருப்பாங்க. இதோடைய லென்த் அண்ட் பிரெத்து வந்து இப்போ இந்த இடத்துக்குள்ளே ஃபிட் ஆகிற மாதிரி அந்த மாதிரி நான் வந்து செலக்ட் பண்ணேன். ஒரு சில இதெல்லாம் இன்னும் கூடுதலான பிரெத் இருக்கும். நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி மெஷர் பண்ணி எவ்வளோ லென்த் அண்ட் பிரெத் வேணுமோ அது மாதிரி டிசைட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்து எல்லாத்துக்கும் இப்படி போட்டு வச்சதுக்கப்புறமா சிங்கிளாக இருக்கிறத நம்ம ஏற்கனவே பாதி போட்டு வச்சுருக்கிறோம், அதை எடுத்து இந்த கார்னரில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்துடும். ஸோ அது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெக்டாங்கிள் ஷேப் பண்ணிக்கலாம். குறுக்க குறுக்க இந்த மாதிரி போட்டதுக்கு பின்னால் நம்ம வந்து இந்த மாதிரி கார்னர்ஸில் வந்து நிறுத்தி வச்சுக்கலாம். 4 கார்னர்லேயும் நிறுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு இதை எடுத்து நம்ம இப்படியே இது மேலே வச்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு அப்படியே ஷேப்பாக அலைன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி ஒன்று மேலே ஒன்று மேலே வச்சு அப்படியே அலைன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்ப்ளீட்டாக அசம்பிள் பண்ணியாச்சு. இதோட டோட்டல் ஹைட் அப்படின்னு பார்க்கும்போது 5.5 அடி அவ்வளோதான் வருது, அதுக்கு மேலே வரல. இதுக்கு வந்து 4 கால் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த காலை வந்து கீழே எல்லா இந்த 4 பக்கமும் நம்ம வந்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்னென்னு கேட்டிங்கன்னா இதை நம்ம சொருகிட்டு இந்த மாதிரி பேப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த துணி, இது நான் ஓவன் ஃபேப்ரிக்கில். இதை நம்ம சொருகிட்டு தான் வந்து இதில் வந்து நம்ம ஃபிட் பண்ணியிருக்கணும். நான் நினச்சேன் மேலே வந்துட்டு ஏதாவது கிளிப் மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னா அப்படிலாம் கொடுக்கல. ஸோ இப்போ வந்து டக்கு டக்குன்னு அங்கங்கே ரிமூவ் பண்ணி இதை மட்டும் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு திரும்ப நான் போட்டுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லா இதுக்கும் வந்து நம்ம இப்படி போட்டுக்கலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லாகவே நம்ம ரேக்கை வந்து ஃபில் பண்ணியாச்சு. மேலே கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினச்சேன், மேலேயும் கொடுத்துருக்காங்க. இப்போது இதுக்கு கொடுத்துருக்க கவரை நம்ம அப்படியே மேலே வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி போத்திக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீட்டாக அழகாக ஆர்கனைஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு பக்கம் ஜிப் கொடுத்துருக்காங்க. இந்த ஜிப்பை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம வேணும்னா கொஞ்சமாக ஜிப் ஓப்பன் பண்ணி வேணுங்கிறத எடுத்துக்கலாம். ரொம்ப காம்பேக்டாக 1000 ருபீஸ் தான். சைடில் வந்து பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏதாவது வைக்கணும்னா இந்த பேக்கெட்ஸ்லேயும் நம்ம வச்சுக்கலாம். இங்கே ஒரு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு கொடுக்கல, ஒரு சைடு மட்டும்தான் பேக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு நீட்டான ஒரு wardrobe. So first time ASK Jhansi பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வார்ட்ரோப் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.